நேர்த்தியான சிந்தனை கொண்டு வந்து இங்கே வைத்து விட்டார்கள். ஆக இங்கே வந்த உடனே தந்தை வழி வம்ச தொடர்பு ஏற்பட்டு விட்டது. அங்கே இருந்திருந்தால் தாய் வழி வம்ச தொடர்பு தான் கிடைச்சிருக்கும். ஆக மக்காவில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதியிருக்கிறாங்க. என்னன்னா, நான் மக்காவிலே அஷ்து மஈஷத்தல் ஃபுகரா, நான் ஃபகீர்களுடைய வாழ்க்கையைத்தான் மக்காவிலே வாழ்ந்து வந்தேன். இந்த அம்மா கொண்டு போய் விட்ட இடம் குறைஷி, சொல்லவா வேணும்? இல்முக்கு அது என்ன பஞ்சமான இடமா? உலகத்திற்கே கல்வியை ஷரியத்தை சப்ளை செய்கிறவர்கள் அல்லவா அவர்கள். கரெக்டாக ஏழு வயசு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குர்ஆன் ஹாஃபிஸ் ஆயிட்டாங்க. ஹாஃபிஸ் ஆகி விட்டார்கள் ஏழு வயதுல. பதினேழு வயசான பிறகு கூட நம்மெல்லாம் அலிபாத்தா ஓதிட்டு இருக்கானுங்க நம்ம பசங்க. எந்த மசாயிலும் இந்த ஏழு வயசுல ஹாஃபிஸ் ஆகி முடிச்சதுக்கு அப்புறம் டக்குன்னு யாரும் சொன்னாங்க ஹதீஸுகள்லாம் படி. உடனடியாக ஹதீஸுகளுக்கு தாவி அன்னைக்கு உலகத்தில் ஃபேமஸான கிதாபு முவத்தா, புகாரியெல்லாம் வரல, ஃபர்ஸ்ட் இமாம் முவத்தா உடையது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மாலிக் ரஹ்மத்துல்லாஹிய முவத்தாவை எடுத்து கரெக்டாக பத்தாவது வயசு முவத்தா மனப்பாடம். அதாவது தகராறுகளை எல்லாம் தள்ளிட்டு ஆயிரக்கணக்கான ஹதீஸுகளை கொண்டிருக்கக்கூடிய முவத்தாவினுடைய முழு ஹதீஸுகளை பூரா படித்து முடிச்சிட்டாங்க. அவங்களே சொல்றாங்க, ஹஃபில்துல் குர்ஆன ஃபி சாபிஇ மின் உம்ரி வல் முஅத்தா மின் ஆஷிரி மின் உம்ரி ஃபில் ஆஷிரி மின் உம்ரி. எனது வயதின் ஏழிலே குர்ஆனை முடித்தேன், எனது வயதின் பத்திலே நான் வந்து முஅத்தாவை மனப்பாடம் செய்து முடித்து விட்டேன். மனாசிலுல் அயிம்மத்தில் அர்பஆன்னு ஒரு கிதாப் இருக்குது. நாலு இமாம்களினுடைய எல்லா தகவல்களையும் பதிவு செய்திருக்கிற அந்த நூலில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி முவத்தாவை மனப்பாடம் சம்பந்தமாக இந்த ஹதீஸ் எல்லாம் எழுதியிருக்கு. குர்ஆனை முடித்த உடனே அப்போ பல பேரினுடைய ஆலோசனைகளின்படி குறைஷிகளில் நல்ல நல்ல ஆலோசனைகள்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அப்போ அவர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி ஹதீஸுகளை கவனம் செலுத்த ஆரம்பித்தாங்க. ஹதீஸுகளை போய் படிக்க ஆரம்பித்தாங்க. இங்கே கவனிக்கணும் நீங்கள், ஹதீஸுகளை படிக்க போன இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பத்து வயசு பையன், ஏழையான குடும்பம், ஆக ஃபகீரான குடும்பம், என்ன செய்வார்? அவரா எழுதுறதுக்காவது ஓலையும் எழுதுகோலும் வேணுமில்ல. இன்னைக்கு நோட்டு புஸ்தகம்னு சொல்கிற மாதிரி அந்த காலத்தில் அவுராக்குகள், அந்த அவுராக்கு வேணும், தொட்டு எழுதுகிற அந்த கட்டை வேணும், குடுவை வேணும், மைய வேணும், இதெல்லாம் வேணும். அதை வாங்குற அளவுக்கு கூட காசு இல்லை. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய பத்துக்கும் பதினைந்துக்கும் இடைப்பட்ட வயதில் இல்மை படித்த போது, ஹதீஸை படித்த போது எப்படி அவர்கள் எழுதினார்கள்ங்கிறதுக்கு மூணு அறிவிப்பு காணப்படுது. எல்லாமே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதுதான். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தோல் கிடக்குமல்ல, காஞ்ச தோலுக, ஆடு மாடுகளுடைய தோல் மாதிரி.